Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் இனிப்பு சீடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் கூட வெடிக்காமல் எண்ணெய் குடிக்காமல் எப்படி செய்யணுங்கிற டிப்ஸை நான் சொல்லியிருக்கேன்.
நான் சொல்லியிருக்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களாலையும் இனிப்பு சீடை ரொம்ப சூப்பராக செய்ய முடியும். இனிப்பு சீடை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகு பதம்லாம் செக் பண்ண தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இருக்கட்டும். ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, எந்த அரிசி மாவு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வறுக்காத அரிசி மாவு. கூடவே அரை டீஸ்பூன் எள், கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற அரிசி மாவில் கொஞ்சம் கூட குருணையோ கப்பியோ இருக்கக்கூடாது. அப்போ தான் சீடை வெடிக்காமல் வரும். இப்போ நான் வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அதில் இருக்கிற தூசு மண் எல்லாம் இல்லாமல் இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம கலந்துக்கலாம். வெள்ளைப்பாகு சூடாக இருக்கும், அதனால் நான் இப்போ ஸ்பூன் வச்சு கலந்துக்கிறேன். இதை கலந்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற வெள்ளை கரைசலும் அதே மாதிரி வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட பிசைஞ்சுக்கலாம். எனக்கு தண்ணி எதுவும் தேவைப்படல. சாஃப்டான மாவை பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கை வச்சு கூட பிசைஞ்சுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும். இப்போ கை வச்சு நம்ம ஈஸியாக பிசைஞ்சுக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கூட பிசைஞ்சுக்கலாம். அது இன்னுமே நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாவை நல்லா கை வச்சு சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்தளவுக்கு உருட்டிக்கோங்க. இப்படி கை வச்சு உருட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சு உருட்டிக்கலாம். உருட்டும் போது அங்கங்கே சின்ன சின்ன கீறல் வெடிப்பு மாதிரி தான் இருக்கும். அது இருக்கட்டும். அப்போ தான் வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது நல்லா சாஃப்டாக வெந்து வரும்.
இப்போ பாருங்கள், நான் எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இதே போல் எல்லாத்தையும் சேர்த்து உருட்டி வச்சிட்டோன்னா நம்ம பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு மிதமான தீயில வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீடைகளை போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணணும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா மேலே கரிஞ்சு போய்டும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் எல்லா பக்கமும் ஒரே கலரில் ஈவனாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி வெந்து வந்திருக்கு, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கும்போது நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதே போல் மீதி இருக்கிற எல்லா உருண்டைகளையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எல்லா உருண்டைகளையும் ஒரே தடவையே போட்டு பொரிக்காமல் இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக போட்டு பொரித்து எடுத்தோன்னா சீடை வெடிக்காமல் வரும். நம்ம சேர்த்துருக்கிற அரிசி மாவு கொஞ்சம் கூட கப்பியோ குருணையோ இல்லாமல் இருக்கணும். நம்ம வீட்டில் அரைச்சிருக்கிற மாவு இல்லைன்னா கடையில் வாங்குகிற இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் செய்யலாம். ஆனால் புட்டு மாவு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, அதில் கொஞ்சம் கொஞ்சம் குருணை இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நம்ம சீடை செஞ்சு முடிச்சாச்சு. இது எண்ணெயில் போட்டோன்னே வெடிக்கும் அப்படிங்கிற பயமே வேண்டாம். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த video பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.